மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, இன்றைக்கி ராஞ்சிர வேலையெல்லாம் கட்டாயிருச்சு. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ஆள் வரல, வேலைக்கு வரல, யாரும் வரலங்கவுமே நாங்கள் ரெண்டு பேராக எவ்வளோ வேலை பார்க்க முடியும், போர் அடிக்குது அப்படின்ட்டு இது சின்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அது என்ன வேலைன்னா, இங்கே பாருங்க, காப்பி பழம். காப்பி போட்டு குடிக்கிறோம் இல்லையா, அந்த பழந்தேன் காப்பி பழம். இங்கே பாருங்க, இதுதான் காப்பி பழம். இந்த காப்பி பழத்தை வந்து நம்ம இப்படி இருக்கையிலே எடுத்துடணும். அப்படி எடுக்கலைன்னா அது வந்து என்ன ஆகும்னா அப்படியே பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிடும். கொட்டிருச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இப்படி இருக்கும்போது அந்த காப்பி பழத்தை நம்ம எடுத்து இப்படி பழமாக போட்டால் கிலோ நூறுரூபா. பழமானா இந்த மாதிரி பழுக்க வச்சு போடணும். இந்த மாதிரி பழமாக போட்டால் கிலோ நூறுரூவா. காயும் பழமும் அப்படியே கலந்து இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா எண்பது ரூபா வருதி போகுதான். இன்னும் இதை காய போட்டோம் அப்படின்னா, காய போடணுன்னா நம்ம நல்லா உருவி கொண்டு போய் நம்ம நல்லா காய போடணும். காய போட்டால் இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆயிடுச்சா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கிலோ எவ்வளவு, இது எவ்வளோ ரேட்டு?
முந்நூறு.
இந்த மாதிரி உருளையாக போட்டால் இதுக்கு பேர் உருளைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி போட்டால் முந்நூறுரூவாயாம். இன்னும் என்னான்னு கேட்டிங்கன்னா, அதை விட நல்லா நம்ம வெள்ளையாக அரிசியாக ஆக்கி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது எப்படி ஆக்கணும்னா, நம்ம அந்த பழத்தை வந்து பிதுக்கி எடுக்கணும். அப்போ இந்த மாதிரி அரிசி ஆயிரும்.
அரிசியா?
இந்த மாதிரி அரிசி ஆயிருச்சுன்னா இதுலேருந்து ஒரு தோல் நீக்குவாங்க. இதுலேருந்து ஒரு தோல் நீக்கி உள்ளே ஒரு தோல் இருக்கும், அதை எடுத்துகிட்டு தான் நமக்கு காப்பி விதை பா காப்பி பவுட்ரு அரைப்பாங்க. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருதி போகும் ஒரு கிலோ. அப்போ பாருங்கள், இதுக்கெல்லாம் வந்து தண்ணி கிடையாது, மருந்து கிடையாது, உரம் கிடையாது. இதெல்லாம் வந்து நேச்சராக நம்மளுக்கு வந்து விவசாயம் காட்டில் அதுவே விளையிறது, ஊடு விவசாயம்.
ஊடு விவசாயம்.
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு கை உதவிக்காக இது நம்மளுக்கு வர்றது.
அடுத்த விவசாயத்துக்கு போடுற உரங்கள்.
அதனால் பாருங்கள், காப்பி செடி வச்சவங்க கூட இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்காங்க. நல்ல லெவலுக்கு இன்றைக்கி விலையெல்லாம் போகுது. இந்த சம்சாரி பாருங்கள், இந்த காப்பி பழத்தை எப்படியெல்லாம் உருவுறாங்கன்னு. காப்பி பழம் எடுக்கிறது எப்படி பார்த்தீங்களா? அவர் வந்து இந்த ப இந்த ரெடிமேடு பை தயாரிச்சிருக்காரு பாருங்கள். அது எப்படின்னு கேளுங்க, அவருக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சட்டை மாதிரி தயாரிச்சிருக்காரு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக இருக்கா? இல்லைன்னா சட்டியை தூக்கணும், இந்த மாதிரி வாளியை தூக்கணும். நான் பாருங்கள் அந்த வாளியை தூக்கிக்கிட்டே நான் திரியிறேங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். அவர் ஈஸியாக தோப்பட்டையில் மாட்டிக்கிட்டு அழகாக அந்த பழத்தை எடுத்து அவர் எப்படி போடுறாருன்னு பார்க்கலாமா? அங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா எடுத்து அவர் அழகாக பைக்கில் போட்டுக்கிறாரு. அவருக்கு இது ஈஸியாக இருக்கும் போல். அந்த சம்சாரிக்கிட்ட கேட்கலாமா எப்படி இருக்குன்னு? பேசுங்க.
இங்கே பாருங்க, நம்ம உரம் போடுற பை, உரம் யூரியா பை இருக்கு இல்லையா, யூரியா பையை அதை வந்து இப்படி ரெண்டாக மடித்து வச்சுக்கிட்டு ஒரு சைடு மட்டும் லேசாக மேவ மேவக்கம் மட்டும் இப்படி கிழிச்சிக்கிறணும். கிழிச்சிக்கிட்டு இந்த இதை எடுத்து கூட எறிந்துக்கிறலாம். எடுத்து எறியாமல் இருந்தேன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால வெயிட்டு தாங்கும். அதனால் நான் வச்சுருக்கிறேன். மற்றதை எடுத்துருவாங்க, நான் வச்சுருக்கிறேன். என்கிட்ட ஒரு பத்து கிலோ வெயிட்டுனாச்சும் தாங்கணுமா, அதனால் இந்த இப்போ நம்ம வாட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இல்லை எடுத்து எடுத்து முன்னாடி முன்னாடி இப்படி போடுறோமா, இதுக்கு யூஸ் ஆகிக்கிறோம். இப்போ காயே எடுக்கிறோம், பீன்ஸ் காய் எடுக்கிறோம், எடுத்து எடுத்து இப்படியே போட்டுக்கலாம். ரெண்டாவது சவுச்சவு காய் எடுக்கிறோம், அதையும் எடுத்து எடுத்து முன்னாடி போட்டுக்கிட்டு நம்ம வாட்டுக்குள்ளே சட்டியில் கொண்டு போய் கொட்டிக்கலாம். இடுப்பில் வச்சு வச்சுக்கிட்டே எடுத்தோம்னு வை, இடுப்பு வலிக்கும், சட்டியை தூக்கலாம். இது நம்ம வாட்டுக்குள்ள நம்ம உடம்புக்குள்ளேயே எடுத்து எடுத்து போடுற மாதிரி ஆகிக்கிச்சா. இது ஒரு நல்ல ஐடியா, இதை நான் பயன்படுத்தி செய்கிறேன்.
பாருங்கள், இந்த விவசாயிக்கு எப்படி ஒரு மூளைன்னு பாருங்கள். அந்த விவசாயியாக இந்த இதை பயன்படுத்தியிருக்காரு, ரெடி பண்ணிட்டார். இன்னைக்கு காலையில் அவராக ரெடி பண்ணி அவராக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பைய தயாரித்த சம்சாரிக்கு ஃபாலோவில் வச்சுக்கரலாம், அவரை ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் கொடுக்கலாம், லைக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பூரா பழத்து.